கைஸ், இந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட்டுங்க உள்ளே வந்ததும் வந்தாங்க, தொல்லை தாங்க முடியாத அளவுக்கு, லைவே பார்க்க முடியாத அளவுக்கு அட்வைஸ் மேலே அட்வைஸாக பண்ணிட்டு இருக்கானுங்க. வெளியில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத இன்ஃபர்மேஷனாக பாஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஆயிரம் தடவை சொல்லியிருப்பாப்புல பிக் பாஸ் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் உள்ளே வரதுக்கு முன்னாடியும் சொன்னாராம், வெளி உலக வாழ்க்கையை பற்றியோ வெளி உலக விமர்சனங்களை பற்றியோ நீங்கள் வந்து சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனால் இவனுங்க வந்து எல்லாத்தையும் கொட்டி கொட்டி தீர்த்துட்டு இருக்கானுங்க. நேற்று முழுக்கவே வெளி உலகத்தில் என்ன நடக்குதோ அதை பற்றி தான் வந்து பேசிகிட்டு இருந்தானுங்க. சரி, அதுக்கப்புறம் கூப்பிட்டு உட்கார வச்சு இதுக்கப்புறம் அந்த மாதிரி பேசக்கூடாது, பேசுனீங்க அப்படின்னா இப்போ வெளியே அனுப்பிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் அவர்கள் ரொம்ப பொலைட்டாக வந்து சொல்லிட்டு இருந்தாப்புல. ஆனால் அதை வந்து கேட்காம காலையிலே நம்ம பேட்மேன் இருக்கார்ல, அந்த மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்தை வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தார். குறிப்பாக வந்து மஞ்சரியை பற்றியும் ஓட்டிங்ஸை பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருந்தாப்புல. அவரை கூப்பிட்டு வெளு வெளுன்னு வெளுத்து விட்டு, எப்பா இதுக்கப்புறம் நீ இந்த மாதிரிலாம் பண்ண உன்னை தூக்கி வெளியே அனுப்பிச்சிருவேன், ஒழுங்காக நீ இருந்து ப்ரூவ் பண்ணிக்கிறதுனா ப்ரூவ் பண்ணிக்கோ, இல்லை வெளியே கிளம்பிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அந்த மனுஷன் அழுதுட்டாப்புல. சரி, இவர் தான் செஞ்சு முடிச்சிட்டாரு. அப்புறம் வெளியே வந்த உடனே எல்லாருக்கிட்டையும் சொல்லும் சொல்கிறாப்புல, ஐயோ இப்படி தான் வந்து பிக் பாஸ் அவர்கள் சொன்னார், தயவு செய்து வெளி உலக வாழ்க்கையை பற்றி பேசாதீங்கடா, தயவு செய்து விட்டுருங்கடா அப்படின்னு வந்து சொல்லிட்டார் அந்த மனுஷனும். யார்? பெரிய மனுஷன் பேட்மேன் ரவீந்தர். ஆனாலும் இந்த சிவகுமார், அதுக்கப்புறம் சாச்சனா பண்ணுற சுட்டித்தனமெல்லாம் இருக்குது பாருங்கள், இருக்கிறதுலே ஒஸ்ட்டாக இருந்து இருந்துட்டுருக்கு. விஜய் விஷாலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்னது லவர் பாய் இல்லை ப்ளே பாய்னு சொன்னதாக இருக்கட்டும், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முத்து அண்ட் ஜாக்லின் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே லவ் போயிட்டுருக்காமே, அதெல்லாம் நான் வந்து அப்படியெல்லாம் விடவே மாட்டேன், நான் சென்ட்ரா வந்து வருவேன் அப்படின்னு சொல்லி சென்டர் சென்டராக வந்துடுறதா இருக்கட்டும், இவங்க ரெண்டு புள்ள ரெண்டு பேருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கான்ஃப்ளிக்டை வந்து உருவாக்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படையாக வெளி உலகத்தில் இருக்கிறது எல்லாமே வந்து உள்ளே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க சாச்சனா. ஸோ இதை வந்து பிக் பாஸ் அவர்கள் பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சிவகுமார் அந்த மனுஷன் வந்து விளையாடு மங்காத்தா அப்படின்னு ஒரு டான்ஸை போட்டு வந்தாப்புல. வந்தாரா? அமைதியாக இருக்கணும்ல. பவித்ரா கூப்பிட்டு, பவித்ரா சூப்பரமா நீ, நான் உங்ககிட்ட இருந்து என்ன விஷயத்தை எதிர்பார்த்தனோ அதை வந்து பக்காவாக பண்ணிட்டுமா. தர்ஷிகாவை கூட்டு வந்து ஒரு நாள் அட்வைஸ் பண்ணல, அது வேற லெவல்மா. அதுக்கப்புறம் தர்ஷிகாவை வந்து பலாருன்னு என் ஒய்ஃப் வந்து அரையணும்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா உப்பு ரெண்டு தட்டு போட்டு வந்து தான் தரேன், நீங்கள் தின்னிங்கன்னா கூட அப்போ தான் உங்களுக்கு வந்து சொரணம் வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னால, அதை வந்து எங்கள் ஒய்ஃபை பார்த்துட்டு இந்த பொண்ணு வெளியே வந்தாலாம் பலாருன்னு அரையிறேன் பாரு அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி வெளி உலக வாழ்க்கையை பற்றி இந்த மனுஷன் வந்து சொல்லிட்டு இருந்தாப்புல. இதை சொன்ன உடனே பிக் பாஸ் அவர்கள் சடனாக கூப்பிட்றாப்புல, வாங்க வாங்க ரியா, சிவகுமார், அதுக்கப்புறம் வந்து த சாச்சனா, வர்ஷினி வெங்கட், தர்ஷா குப்தா எல்லாரும் வாங்க. எத்தனை தடவை உங்களுக்கெல்லாம் சொல்கிறது, எத்தனை தடவை சொல்கிறது, அறிவியில் கொஞ்சமாக அது உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? ஒருத்த உட்காந்துட்டு மேலேருந்து கத்திட்டு இருக்கான், எத்தனை தடவை உங்களுக்கெல்லாம் சொல்கிறது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் செம்ம காண்டாயிட்டார். சொல்லப்போனால் உங்களுக்கெல்லாம் விருப்பம் இருக்கா இல்லையா? ஒவ்வொருத்தரும் எவிக்ஷன் ஆகும்போது எப்படி கதறிட்டு போனீங்க? ரியா என்ன சொல்லிட்டு போனீங்க? அன்ஃபேர் அன்ஃபேர் அன்ஃபேர்னு சொல்லிட்டு போனீங்கல்ல, மறுபடியும் ஒரு சான்ஸ் கிடச்சிருக்குல்ல, அப்போ அதை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும்ல, அதை விட்டு வெளியில் இருக்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, அறிவில்லை உங்களுக்கெல்லாம் அப்படின்னு கேட்க வந்தார். ஆனால் கேட்கல. ஆனால் அறிவில்லை அப்படிங்கிறது மட்டும் தான் வந்து கேட்க மாட்டார், மற்றதெல்லாம் கழுவி ஊத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் தர்ஷா குப்தா, நீங்கள் போகும்போது என்ன சொன்னீங்க ஞாபகம் இருக்கா? ஆ இதெல்லாம் எவ்வளோ பெரிய வாய்ப்புன்றது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தர்கிட்ட கேட்டு இந்த பர்மிஷனை வந்து வாங்கி கொடுத்துக்கிறேன். இதுக்கு முன்னாடி சீசன்களில் இந்த மாதிரி நாங்கள் நடந்ததே கிடையாது. உங்களை வந்து ஒரு காம்படிட்டராக நீங்கள் மறுபடியும் காமிச்சிக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தா நீங்கள் என்னடானாக்கா நான் இதை பண்ணவே பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது எல்லாத்தையும் நீங்கள் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அது? இப்போயே நான் வந்து கேட்டை திறக்கிறேன், வெளியே போங்க வெளியே போங்கடா ஐயோ ராஸ்கல்களா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் அவர்கள் காண்டாயிட்டாப்புல. ஸோ அதுக்கப்புறம் சாச்சனா ஒரு பக்கம் சாரி சொல்கிறாங்க, இந்த பக்கம் Sivakumar sorry sir sorry sir sorry சார்ன்றாரு, sorry பாஸ்ன்றாரு. இவர் வந்து அவரு ரொம்ப எமோஷ்னலாக பேசுகிறார் பிக் பாஸ். ஏன்னா உங்களுக்கு எனக்கு ஒரு கனெக்ட் இருக்குது, உங்களுக்கு நல்லா தெரியும்ல. அப்படி இருக்கும்போது திடீர்னு வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டே இருந்தால், ரூல் பிரேக் பண்ணிகிட்டே இருந்தால் என்ன பண்ணுறது? Have a fun with rules அப்படின்றாரு. நீங்கள் ஜாலியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள், ஆனால் அந்த விதிமுறைக்கு உட்பட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படின்றாப்புல. இந்த பக்கம் சாச்சனா வேற ஒரு வார்த்தை சொன்னாங்க, என்னென்னா நாங்கள் இதுக்கப்புறம் பண்ணாமல் இருக்க ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு செம்ம காண்டாயிடுச்சு. Are you kidding Sachana, are you kidding me? எவ்வளோ தூரம் நான் வார்ன் பண்ணின்னு இருக்கேன், ட்ரை பண்ணுறேன்னு சொல்கிற, இப்போயே அவாய்ட் பண்ணுற, இல்லை இன்றைக்கே வெளியே போயிடு. லைட்ஸை என்றைக்குமே நாங்கள் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா திரும்பி ஆன் பண்ணுறது வந்து காலையிலே தான் இருக்கும். ஆனால் நாங்கள் மறுபடியும் வந்து லைட்டை போட்டு ஆன் பண்ணி உங்களுக்கு அட்வைஸ் கொடுத்தா இது ஒர்த்தா சொல்லுங்க பார்க்கலாம், ஒர்த்தாடா? ஒழுங்கு மரியாதை ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணி இருங்க, இல்லைன்னா அவனுங்களை பொழந்து எடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் அவர்கள் வேறு பயங்கர டென்ஷன் ஆகிட்டார். சிவியர் பனிஷ்மெண்ட் ஆக்சுவலாக சொல்ல போனால். ஆனால் அதுக்கப்புறம் சௌந்தர்யா சொல்லியிருப்பாங்க ஒரு சீனில், என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஆமாம் இவங்க நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை வந்து கொடுத்துட்டாங்க, எனக்கே ஒரு மாதிரி வந்து இருந்தது. ஏன்னா பிளாங்காக இருந்தால் நானாக யோசித்து நானாக ஒரு முடிவு எடுத்து நானாக அந்த கேம் வந்து வேறு மாதிரி ஒரு அணுகிருப்பேன். இவங்க எல்லாமே சொல்லி ரொம்ப இன்ஃபர்மேஷன் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ அது வந்து தப்பு தானே, அத்தனை தடவை சொல்லியும் மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி பண்ணுறது தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதையும் தான் நான் வந்து சொல்கிறேன். ஆனால் நம்ம சிவகுமார் இருக்கார்ல, மனுஷன் மண்டிட்டு மன்னிப்பெல்லாம் கேட்டாருங்க. ஆனால் பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு sorry Bigg Boss sorry Bigg பாஸ்ன்றாரு. அவர் வந்து விட்டுறாப்புல. என்னவோ போங்க. இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.